ஹலோ வியூவர்ஸ், வரலாற்று மன்னர் ராஜராஜ சோழன் உடல் உண்மையில் எங்கே சென்றது தெரியுமா? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். ராஜராஜ சோழன் இறப்பில் சந்தேகம் நிலவுவதாக பலர் கூறி வரும் நிலையில் அவரது உடல் எங்கே என்பதும் பெரும் சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. இது குறித்து சமூக வலைதளங்களில் பலர் பேசிக் கொண்டிருந்தாலும் உண்மையில் ராஜராஜ சோழன் இறந்த பிறகு அவரது உடல் எரியூடப்பட்டதா அல்லது புதைக்கப்பட்டதா அல்லது எங்கே சென்றது என்பது குறித்து அறியாமல் பலர் இருக்கின்றனர். சிலர் எகிப்து மம்மி போல ராஜராஜ சோழனின் உடல் பதப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது என்றும் கூறுகின்றனர். உடையாளூர் அருகே அமைக்கப்பட்டுள்ள சமாதி உண்மையில் ராஜராஜனுடையதுதானா? அப்படி என்றால் அவ்வளவு பெரிய மாமன்னரின் சமாதி இவ்வளவு சிறிய இடத்தில் உள்ளது ஏன்? உண்மையில் ராஜராஜ சோழனின் உடல் எங்கே உள்ளது என்பது போன்ற கேள்விகளுக்கு பதில் தெரிய வேண்டுமா? வாருங்கள், சுற்றுலாவோடு சுய வரலாற்றையும் கொஞ்சம் பார்த்துவிட்டு வரலாம். சோழர்களின் தலை சிறந்த மாமன்னர்களில் ராஜராஜ சோழனுக்கு தனி இடம் உண்டு. அவன் செய்வதற்குரிய பல காரியங்களை கன கச்சிதமாக செய்து முடித்து பல இடங்களை தன் குடைக்கு கீழே கொண்டு வந்தவன். இன்று தென்னிந்தியாவின் தமிழகம், கேரளா, ஆந்திரம் மற்றும் கர்நாடகாவின் பல சுற்றுலா பகுதிகள் அன்று ராஜராஜனின் ஆளுமைக்கு உட்பட்டதுதான். ராஜராஜ சோழன் கோபமுற்று தன் மகனிடம் சண்டையிடும்போது மரணமடைந்ததாகவும் ராஜேந்திரன் சோழதான் அவரை கொன்றிருக்க கூடும் என்றும் சந்தேகப்படுவது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இறந்த ராஜராஜ சோழனின் உடல் எங்கே? தமிழகத்தின் கட்டுமான திறனுக்கு சான்றாக உலக புகழ் பெற்று விளங்கும் தஞ்சாவூர் பெரிய கோயில் உட்பட்ட ராஜராஜனின் அனைத்து செயல்களும் கல்வெட்டுகள் மூலம் பதில் சொல்லிவிடலாம். ராஜராஜன் இறந்தாலும் கல்வெட்டுகளில் வாழ்ந்து வருகிறார். ஆனால் ஆயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு பின் ராஜராஜன் இறப்பதற்கான சான்றுகளும் அவர் உடல் என்னவானது என்பதற்கான சான்றுகள் இன்று வரை தெளிவாக எங்கேயும் கிடைக்கவில்லை என்கிறார்கள் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள். சோழர்கள் எதை செய்தாலும் கல்வெட்டுகளில் எழுதி வைத்துவிட்டு செல்வது வழக்கம் என்பது நமக்கு தெரிந்ததுதான். ஆனால் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தின் தூண் சாய்ந்த போதும் கூட அவருக்கான நினைவு சின்னமோ கல்வெட்டோ அந்த காலத்தில் வைக்கப்படாததன் மர்மம் என்ன என்பது கல்வெட்டு ஆராய்ச்சியர்களுக்கு பெரும் புதிராக இருக்கிறது. கும்பகோணத்திலிருந்து ஆறு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் உடையாளூர் எனும் கிராமத்தில் ராஜராஜ சோழனின் சமாதி அமைந்துள்ளது என்று சிலர் கூறுகின்றனர். அதே வேளையில் சிலர் அதை மறுக்கவும் செய்கின்றனர். பொதுவாக அரச குடும்பங்களின் வாரிசுகள் இறந்த இடங்களில் அவர்கள் நினைவாக சின்னம் எழுப்பப்படும். அவர்களது உடலை அங்கேயே புதைத்தோ அல்லது எரித்த சின்னமோ எழுப்பப்படும். அதுதான் பள்ளிப்படை என்று அழைக்கப்பட்டு வருகிறது. இதை கோயிலாகவும் வணங்கி வருகின்றனர். அந்த கோயில்களில் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவலிங்கங்களுக்கு ஈடாக வழிபட்டு வந்துள்ளதாக அறிஞர்கள் தெரிவிக்கின்றனர். உலகம் போற்ற வாழ்ந்த மாமன்னர் ராஜராஜ சோழரின் வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூறத்தக்க வகையில் நினைவு சின்னங்கள் அமைக்கப்பட்டு காலப்போக்கில் படையெடுத்து வந்தவர்கள் அழித்து சென்றிருக்கலாம் என்ற தகவல்களும் உள்ளது.
இதே போல ராஜராஜனின் காலத்தில் தலைநகராக விளங்கிய பாளையாறை எனும் நகரம் தற்போது தஞ்சை அருகே சிதையுண்டு பல சிறிய ஊர்களாக பிரிந்து கிடக்கின்றது. தஞ்சாவூர் அருகே கீழ் பாளையாறை எனும் கிராமத்துக்கு அருகே உள்ள உடையாளூர் கிராமத்தில் உள்ள சமாதி ராஜராஜனுடையது என்று பலர் கூறி வந்தாலும் அதற்கான சான்றுகள் எதுவும் இல்லை என்பதே நிதர்சன உண்மை. இந்த ஊரில் இடிபாடுகளுடன் சிவன் கோயில் ஒன்றும் இருக்கிறது. அது பலர் அறியாத சுற்றுலா தலமாகவும் உள்ளது. தஞ்சை அருகே உள்ள முடிக்கொண்டன் ஆற்றங்கரை எனும் கிராமத்தில் சோழ பரம்பரையின் முறைப்படி கட்டப்பட்டுள்ள பல கோயில்கள் இடிபாடுகளுடன் காண முடிகிறது. இந்த ஊரில் உள்ள பால் குளத்தம்மன் கோயிலின் முன் அமைக்கப்பட்டுள்ள இரண்டு தூண்கள் அந்த இடிபாட்டு சிவன் கோயிலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ள கற்களை கொண்டு கட்டப்பட்டதே. இதில் உள்ள கல்வெட்டு ஒரு செய்தியை உலகுக்கு கூறுகிறது. முதலாம் குலோத்துங்க சோழனின் ஆட்சி காலத்தில் சிவபாத சோழமங்கலத்தின் கோயில் ஒன்றில் ராஜராஜ சோழனின் நினைவு சின்னம் இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் அவரின் சமாதி இருந்ததற்கான ஆதாரம் எதுவும் இல்லை என்பதே உண்மையாகும். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.